நிறைய பேர் வந்து மாதம் மாதம் ஒரு ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லைக் என்னென்னா, எந்த இதுதான் வந்துட்டு நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு, நீங்கள் மேனுஃபேக்சராக இருக்கீங்க, அதாவது ஷாம்புவாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், க்ரீம் ஜெல்லாக இருக்கட்டும், மேனுஃபேக்சராக இருக்கீங்க இல்லை கன்சியூமராக இருக்கீங்க அப்படின்னா எதை தான் வாங்கி யூஸ் பண்ணணுன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நிறைய ப்ராடக்ட் இருக்கும், எல்லாமே கலர் கலராக அட்ராக்டிவாக ஃப்ராக்ரண்ட்டாக இருக்கும், எதை யூஸ் பண்ணணுன்னே தெரியாது, இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட கஸ்டமர்ஸுக்கும் வந்து எப்படி வந்து ப்ராடக்ட் கொடுக்கணும் அப்படின்றதுமே தெரியாமல் எல்லாமே இன்ஃப்யூஸ் பண்ணி இதில் எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. இல்லை வந்து உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்கோ அந்த ஹெர்ப்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணி சோப்ஸோ ஷாம்புவோ க்ரீமோ ஜெல்லோ அந்த மாதிரி மேக் பண்ணி கொடுப்பீங்க. ஸோ இதனால் பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுற கஸ்டமரை பொறுத்து. அதாவது உங்களோட கஸ்டமருக்கு என்ன ப்ராப்ளம்னே தெரியாமல் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குமான்னா நோ. ஏன்னா அவங்களுக்கு வேறு இஷ்யூவாக இருக்கும், நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட் வந்து வேறு எதுக்காக இருக்கும். ஸோ அதனால் என்ன நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் கேட்குறது, என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்க கேட்குறது என்னென்னா, இவ்வளோ ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, நான் எந்த ப்ராடக்டை வாங்குறது, அது ஒன்று. நிறைய பேர் கோர்ஸ் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் இவ்வளோ ப்ராடக்ட் நம்ம வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட் நம்ம செய்கிறதுனால சேல் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்குறது. அதாவது இந்த ரெண்டு பேருமே இந்த மாதிரி நிறைய கொஸ்டின். ஏன்னா பர்சனலி நான் வந்து மேனுஃபேக்சரும் பண்ணுறேன், ப்ராடக்ட் சேலும் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வாங்குறவங்களா இருக்கீங்க, ப்ராடக்ட் என்கிட்ட வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வெளியே வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட ஸ்கின் டைப் என்ன, உங்களோட ஸ்கின்ல என்ன தேவை, அதாவது மாய்ஸ்சர் தேவையா, டார்க் ஸ்பாட் இருக்கா, இதுக்கு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணணுன்றதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு மட்டும் ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்க. எல்லாரும் அது யூஸ் பண்ணுறாங்க, லைக் எனக்கு அது மேலே அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரிசல்ட்டுமே இருக்காது. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் சொல்லி இல்லை அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது தான் பெட்டர் ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கொடுக்கக்கூடாது. லைக் அவங்களுக்கு வந்து ஷாம்பு கொடுக்குறீங்க அப்படின்னா டேண்ட்ரஃப் இருக்குன்னா டேண்ட்ரஃப்க்கு உண்டான ஆயில் அண்ட் ஷாம்பு இதுதான் கொடுக்கணுமே தவிர, நம்ம ஹேர் க்ரோத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி டேண்ட்ரஃப் இருக்குது, அதை ரெடியூஸ் பண்ணாதான் ஹேர் க்ரோத்துக்கே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு உண்டான ப்ராடக்ட்டை நீங்கள் டேண்ட்ரஃப்னா அதுக்கு உண்டான ப்ராடக்ட்டை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் மூவ் ஆன் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக்காக இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா ஸ்கின் டைப் என்ன, என்னென்ன ஸ்கின்ல இஷ்யூலாம் வரும், அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வந்துட்டு இருக்கும். அதாவது மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது நான் சொல்கிறேன், பேசிக்காக ஒரு கோர்ஸ்க்குள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்தந்த ஹேர்பலுக்கு இந்தந்த பெனிஃபிட் இருக்குது, இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு இருக்கும். அதாவது நீம்னு போட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நீம் அப்படின்னு போட்டு அதோட பெனிஃபிட் என்ன, அப்படின்ற மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த இன்க்ரீடியன்ட் சேர்த்தா இதுக்கு பெனிஃபிட் இது, இது இந்த கஸ்டமருக்கு கொடுக்கலாம், இந்த ஸ்கின் டைப்பில் இருக்கிறவங்களுக்கு, இந்த ஏஜ் டைப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி அவங்களுக்கு வந்து கொடுக்கும்போது பெட்டர். புரியுதுங்களா? ஸோ இதுதான். அண்ட் நீங்கள் வாங்கினாலும் எனக்கு இந்த ஸ்கின் டைப்பு இல்லை எனக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் சொல்லி வாங்கி யூஸ் பண்ணும்போது இது வந்து ரொம்ப பெட்டர். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து பேனிக் ஆகுறீங்க ஒரு பிஸ்னஸ்குள்ளே ஸ்டார்ட் பண்ணும்போது, நான் எந்த ப்ராடக்ட் வந்து ஸ்டாக்லேயே வச்சுருக்கணும், எந்த ப்ராடக்டை அதிகமாக ரெடி பண்ணணும், எது வந்து அதிகமாக வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி, இல்லை இந்த ப்ராடக்ட் மட்டும்தான் ரெடி பண்ணணுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஷாம்பூ மேக்கிங் கோர்ஸ் கற்றுக்குறீங்க, இல்லை ஷாம்பூ மேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. மெயினாக ரெண்டே ரெண்டு விஷயம், ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப், இந்த ரெண்டும் இருக்கும். அண்ட் வந்து ட்ரை ஹேராக இருக்கிறவங்களுக்கு ஸ்ப்ளிட் எண்ட் வரும். இப்போது ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட் எண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூணு விஷயங்கள் மெயினாக அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் இதுதான் இருக்கும். ஸோ இந்த மூணுக்கும் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட், அதாவது டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா நீம், குப்பை மேனி இந்த மாதிரி போட்டு இன்க்ரீடியன்ட் போட்டு ஷாம்பூ பண்ணுறது. அண்ட் ஹேர் ஃபால்னு வரும்போது ஆம்லா, பிரிங்ராஜ், வெந்தயம் இந்த மாதிரி போட்டு பண்ணுறது. அண்டு சாஃப்டாக இருக்கணும், ஸ்ப்ளிட் எண்ட் வருது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஹைபிஸ்கஸ், ஆலோவேரா அந்த மாதிரி கொஞ்சம் கண்டிஷனிங்காக இருக்கிறது, அதாவது பேர்ல் டைப் ஷாம்பு ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். இந்த மூணு ப்ராப்ளமுமே மெயினாக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பீப்புளுக்கு இருக்கும்போது இந்த மூணு டைப் ஆஃப் ப்ராடக்ட்டுமே வந்து நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கும் போது உங்களோட கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ராடக்டை கொடுக்கலாம். இது ஒன்று. அதே மாதிரி தான் ஃபேஸ் க்ரீமுக்காக இருக்கட்டும், ஜெல்லுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் வந்துட்டு சோப்ஸ்லேயுமே மெயினாக எந்த இஷ்யூலாம் இருக்குது, அதாவது பிரைட்டனிங்க்கு கேட்பாங்க, டார்க் ஸ்பாட் இருக்கிறது, தோலில் வந்து இச்சிங் இந்த மாதிரி இருக்கிறது, ஸோ பிரைட்னிங் அது சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து மெயினாக என்னென்ன இஷ்யூ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சோப்ஸை வந்து இது பண்ணிக்கும்போது அவங்களுக்கு என்ன சோப்ஸ் தேவையோ அதை கொடுக்கும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஸோ உங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதையும் ஒரு ரீசனாக சொல்லி இதனால் நான் என் பிஸ்னஸே ஸ்டாப் பண்ணிட்டேன், கோர்ஸ்லாம் முடிச்சிட்டேன், ஆனால் இந்த மாதிரி பேசிக் ஐடியா இல்லாமல் நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இது இவ்வளோ தான் விஷயம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். இதெல்லாம் எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னாலும் எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்றதையும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் கேட்குற ஒரு விஷயத்த எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து அதுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட தரப்பு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா.